வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஎஃப்ஐசி கோல்டில் வந்து நிறைய அப்டேட் வந்திருந்தது இந்த பிஸ்னஸ் நெட்வொர்க் பிஸ்னஸில். ஸோ இதில் ஒரு விட்ரோவல் அப்டேட் உண்டு. சில பேருக்கு விட்ரோவல் வேலை செய்யலைன்ற எதுவும் இஷ்யூ இருந்தால் நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது அந்த விட்ரோவல் எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய வாலெட்டுக்கு மாற்றிக்கொள்ளுங்க. இப்போ இருக்கிறத நீங்கள் என்ன மாதிரி விட்ரோவல் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதோட வந்து எவ்ரிடே வந்து இந்த மைனிங்கை ஆக்டிவ் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து ரெண்டு தடவை டேப் பண்ணி செஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ இதில் செய்ய வேண்டியது வந்து பாருங்கள், இந்த இருக்குது இந்த ஸ்டாட்டிக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே தான் உங்களோட பேலன்ஸ் எல்லாமே காட்டும். ஓகே, ஸோ இதுக்குள்ளேருந்து விட்ரோ பண்ணுறது என்ன மாதிரி பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுற மற்றும் கிரிப்டோ அப்டேட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இப்போ இதில் வந்துட்டோம். இந்த ஸ்டாட்டிக்ஸுக்குள்ளே வந்தோம்னா மேலே வந்து பாருங்கள், இது எவ்வளவு நாங்கள் ஸ்டேக்கிங்கில் போட்டிருக்கோம் பிஎஃப்எஸ்சி கோல்டுன்றது இதில் காட்டும். எங்களுக்கு அதில் த்ரீ எக்ஸ் கிடைக்கும்ன்றது, எவ்வளோ த்ரீ எக்ஸ் கிடைக்கும்ன்றது இதில் காட்டும். இன்னும் இது வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் கிடைக்க இன்னும் கிடைக்க வேண்டிய எவ்வளோ பிஎஃப்எஸ்சி கோல்டு இருக்குன்றது இதில் காட்டும். ஓகே, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம்னா இதில் வந்து பாருங்கள், இது வரைக்கும் எவ்வளோ நாங்கள் ரிவார்டு எடுத்திருக்கோம்ன்றது இதில் காட்டும். ஓகே, ஸோ இதுக்கு கீழே தான் விட்ரோவல் ஆப்ஷன் இருக்குது, அதை வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நான் விட்ரோ பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு காட்டுற என்ன மாதிரின்னு பாருங்கள். இதில் வர்ற பேலன்ஸ் வந்து நீங்கள் விட்ரோ பண்ணலாம். ஓகே, விட்ரோ பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இதில் இருக்கிற இந்த இருக்குது இதை கிளிக் பண்ணுங்கணும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் இருக்க அமௌண்ட் என்ன செய்யும், அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, கிளிக் பண்ண உடனேயும் வரும், சம்டைம் லேட்டாகவும் ஆகலாம். ஒருக்கா ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், சம்டைம் கொஞ்ச நேரத்தில் சரி உங்களுக்கு வந்துடும். இப்போ இதில் வந்ததுக்கு பிறகு நீங்கள் இதை பாருங்கள், வியூ டீட்டெயில்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு மேலே இருக்கிற இந்த விட்ரோ ரிவார்டுன்றதை கிளிக் பண்ணிங்கடா அதில் வந்து உங்களோட மேக்ஸிமம் அமௌண்ட் ஏதோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா, அதில் மேக்ஸிமம் இருக்கும், அதுக்கு பிறகு மேக்ஸிமம் அமௌண்ட் உங்களுக்கு இதில் எவ்வளோ இருக்குதோ அந்த அமௌண்ட் வந்து அந்த பேலன்ஸ் இடத்துல வரும். எனக்கு இது இப்போ இல்லை இருந்தால் நான் காட்டுவேன். நான் விட்ரோ பண்ணிட்டேன்னு ரெக்கார்ட் பண்ணலை, ஆல்ரெடி போட்டிருக்கேன், யூடியூப்பில் பாருங்கள் அதை வேணும்னா. ஸோ நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது இதில் வந்து இந்த விட்ரோ அமௌண்ட்டுன்றதை கிளிக் பண்ணி, சரியா, விட்ரோ ரிவார்டுன்றதை கிளிக் பண்ணோன்னே அதில் ஒரு பாக்ஸ் வரும். அதில் மேக்ஸிமம்ன்றதை கொடுத்தீங்கன்னா அதில் எவ்வளோ இருக்குதோ அந்த இப்போ உங்கள்கிட்ட ஒரு பத்து பிஎஃப்ஐசி கோல்டு இருக்குன்னா பத்து, அதுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபீஸ் போக மிச்ச காசு என்ன செய்யும், மிச்ச பிஎஃப்ஐசி கோல்டு என்ன செய்யும், இந்த இருக்குது இந்த இதில் பாருங்க வாலெட்டன் இருக்குது, இதை நீங்கள் கொடுத்ததுக்கு பிறகு வாலெட்டுன்றதுக்குள்ளே போய் சேரும். ஸோ நான் இப்போ விட்ரோல் கொடுத்துட்டேன்னா ஒரு உடனடியாக இல்லாட்டி சில நிமிஷங்களில் என்ன செய்யும், வாலெட்டுக்கு வந்து சேரும். ஸோ வாலெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இந்த பாருங்கள் அவைலபிள் பேலன்ஸ் அண்டு இவ்வளவு பெறுமதியானது, அதாவது பதினாலு டாலர் இப்போதைக்கு பெறுமதி எனக்கு வந்து அஞ்சு தசம் ஏழு பிஎஃப்எஸ்சி கோல்டு என்ன செய்யும் இதில் வந்திருக்கு. இதே இப்போ உடனடியாக விட்ரோல் பண்ண சொல்கிறோம்டா, இவங்க வந்து இனி எங்களுக்கு இந்த பிஎஃப்ஐசி கோல்டு எங்களுக்கு தரப்போகிறாங்க. அதாவது சாரி பிஎஃப்ஐசி தரப்போகிறாங்க. இந்த பாருங்க பக்கத்தில் இருக்க இந்த ஜெலோ கலர். ஸோ இது வந்து பழைய டோக்கன், அவங்களோட பழைய காயின் பிஎஃப்ஐசி காயின் வந்து எங்களுக்கு தரப்போகிறாங்க. அதோட ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு பதினொன்று தசத்தில் போகுது ஒரு காயின்ட ப்ரைஸ். எங்களுக்கு எவ்வளோ பிஎஃப்ஐசி கோல்டு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான பிஎஃப்ஐசி தரப்போகிறாங்க. அதனால் எங்களுக்கு இங்கால நாங்கள் மாற்றிக்கொள்ளணும். ஓகே, ஸோ அதனால் அதை கட்டாயம் செஞ்சு கொள்ளுங்க. இப்போ எனக்கு பாருங்கள் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பிஎஃப்ஐசி இருக்குது. அவங்க இனி மாற்றி என்ன நடக்குதுன்றது இன்றைக்கு நைட்டு மீட்டிங் இருக்குது. ஸோ அதில் தான் நிறைய அப்டேட் வரும். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து நல்லா போய் கொண்டிருக்குது. பார்க்கலாம் இதில் ஃப்யூச்சர் அப்டேட்டுகளை. இதை விட லாஸ்ட் மீட்டிங் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென் பர்சன்டேஜ் பிஎஃப்ஐசி கோல்டு அதில் நிறைய அப்டேட் தந்திருந்தவங்க. அடுத்து அந்த அவங்க நெட்ஒர்க்கில் நடக்கிற விஷயங்கள், போனஸ்கள் டீட்டெயில் எல்லாம் தந்திருந்தவங்க. இது ஒருக்கா வாசித்து பார்த்துக்கொள்ளுங்க. இது தமிழில் கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போட்டது தான் இது. ஒருக்கா நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இந்த இந்தியன்ஸுக்கு வந்து இந்த பிஎஃப்எஸ்சி நெட்ஒர்க்கை பிஎஃப்எஸ்சி கோல்டை வச்சு கொண்டு பில் பே பண்ணுற ஆப்ஷன் எல்லாம் கொண்டு வர போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பி ஸ்டோர் அதோட அப்டேட், டைம் டு ட்ராவல் அப்டேட்டுகள், பிஎஃப்எஸ்சி செயின் அப்டேட், அடுத்த இதை விட ஸோ எல்லா அப்டேட்டையும் இதில் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து அவங்களோட எக்ஸ்சேஞ்ச் விரைவில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இங்கிலீஷில் ஃபுல் டீட்டெயில் இருக்குது, அதை பார்த்துக்கொள்ளுங்க. இது சம்மந்தமான மேலதிக விவரங்கள் விரைவில் வரும், அதை அப்டேட்டில் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த விட்ரோல் ஆப்ஷனை கட்டாயம் இப்போ செஞ்சு கொள்ளுங்க. ஸோ என்ன நடக்குதுன்றது மேலதிக அப்டேட் விரைவில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.